ஹாய் மக்களே, நாங்கள் சந்தைக்கு வந்திருக்கிறோம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக நர்சரி இந்த இடத்துல.
இதுதாங்க ஸ்ரீலங்காவில் எங்கள் ஊர் சந்தை. எஸ்டேட்லேருந்து நாங்கள் ட்ராவல் பண்ணி மாத்தலேன்ற ஒரு டவுனுக்கு வந்தோன்னா அந்த இடத்துல வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமையில இந்த சந்தை போடுவாங்க. காலையில் தொடங்கி சாயந்தரம் வரைக்கும் நடக்கும். எல்லா காய்கறியும் கிடைக்கும். காய்கறி மட்டும் இல்லாமல் மற்ற பொருள்களும் கிடைக்கும். நம்ம சந்தை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த இடத்துல எப்படின்னா ரோட்டு ஓரத்தில் ரெண்டு பக்கமும் காய்கறி போட்டு விற்பாங்க வியாபாரிங்க. அவங்க சொந்த தோட்டத்தில் இருந்தும் கொண்டு வந்து விற்கலாம், இல்லைனா பெரிய மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்து இங்கே போட்டு விற்பாங்க. மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வருவாங்க. ஞாயிற்றுக்கிழமையில நிறைய பேரை பார்க்கலாம். அவ்வளோ பேர் வந்து இங்கே வாங்கிட்டு போவாங்க. அது மட்டும் இல்லாமல் கருவாடுக்குன்னு தனியாக கடைங்க இருக்கும். மசாலா ஐட்டங்கள் தனியாக விற்பாங்க. நம்ம எது வேணாலும் பார்த்து அங்கே வாங்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளாக இங்கே காய்கறி விலை கம்மியாயிடுச்சு. அதனால நம்ம தாராளமாக வாங்கிக்கலாம். சில நேரங்களில் பயங்கர விலை ஜாஸ்தியாக இருக்கும். அவ்வளோ விலை கேள்விப்பட்டிங்கன்னா உங்களுக்கு தலையே சுத்தம், அந்த அளவுக்கு விலை ஜாஸ்தி. முருங்கைக்காய் ஒரு காலத்தில் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு முருங்கைக்காய் கூட மாத்தளையில் பார்க்க முடியாது. இப்போது அப்படியே மலை மலையாக குவிச்சு வச்சுருக்குறாங்க முருங்கைக்காய். விலையும் கம்மியாக இருக்குது. நாங்கள் இன்றைக்கி போயிட்டு எங்கள் வீட்டுக்கு தேவையான காய்கறி எல்லாம் வாங்கிட்டு அப்படியே வீடு வந்து சேர்ந்துட்டோம். இன்றைக்கி வெயிலும் கொஞ்சம் அதிகமாக இருந்தது, அதனால் சீக்கிரமாக வீட்டுக்கு போயிட்டோம்.
பலாப்பழம் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். உரிக்க போகிறோம் இப்போ கையில்.
சந்தைக்கு போனேன்.
சந்தைக்கு போயிட்டு பலாப்பழம், சோளம், மரவள்ளி கிழங்கு,
நானும் சாரும் பாட்டு பாட்டோம், சந்தைக்கு
கொய்யாப்பழம்.
ரம்புட்டான், கொய்யா,
வந்த கிளி.
அதை நாங்கள் இப்போ பிரிக்கிறோம்.
இப்ப பலாப்பழம் சாப்பிட்றதுக்கு ரெடி பண்றோம்.
பலாப்பழம் இங்கே நிறைய பலாப்பழம் இருக்கே தவிர
ஆமா,
ஆனா இந்த பழம் கிடைக்காது, ஊழாம்பழம் தான் கிடைக்கும்.
பழம் கிடைக்க மாட்டேங்குது.
நமக்கு இருக்கிறது ஊலாம்பழம் சொல்றது நம்ம கிட்ட இருக்கிறது. அது வந்து சமையலுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ம், அது கொஞ்சம் இதுவாக இருக்கும். ம்,
அது சமைச்சு எந்த விதவிதமா செய்யலாமே.
ஆனால் சாப்பிட ஒரு மாதிரி. நீ குடிக்கிறியா? நீ குடிக்கிறியா?
குடிக்கிறியா குடிக்கிறியா?
இதுக்கு ஒரு தட்டு எடுத்துட்டு வந்துருக்கணும்.
பலாப்பழம் ஜூஸ் போடலாமா?
மல்ல மல்ல இதுக்கு ஒரு தட்டு.
ஏய், நாளைக்கு பலாப்பழம் சிப்ஸ் செய்வோம் கொஞ்சம்.
ஆ, ஜெமி வேணாம், சி மல்லா வேணாம்.
ஆ சக்கை சக்கை ஆ சக்கை சக்கை.
இதுல பாயாசம் கூட செய்யலாமே.
பாயாசம் செய்யலாம், பணியாரம் செய்யலாம். நான் பணியாரம் செஞ்சு சாப்பிட்ருக்கேன் அதில்.
ஆ
பல ஆ பணியாரம் தான்.
ஆமா ஆமா ஆமா, மலையாளிஸ் ரொம்ப ஃபேமஸ்.
ஜார்ஜ், என் ஃப்ரெண்டு ஜார்ஜ் செத்து போயிட்டான் பாவம், அவன் வீட்டில் செஞ்சது. ஜார்ஜ் வீட்டில் வேறு ஏதோ ஒரு மலையாள வீட்டில்.
நான் சூசைட் வீட்டில் சாப்பிட்ருக்கேன்.
ம்,
எங்களுக்கு எதிர் வீட்டில் மலையாளிஸ் இருக்கிறாங்க, எப்பவுமே கிடைக்கும்.
மொத்த கை பக்கம் ரம்புட்டான் வச்சுக்கிட்டு
நல்லா ஃபுல்லா
வா, அது அந்த கொட்டை போட வச்சுக்கோ.
கொட்டை
கொட்டையும்
கேரளால
கொட்டை பொறிக்கலாம்.
அந்த கொட்டை போடு.
கேரளால இந்த பலாப்பழத்தை ஒரு சின்ன இது கூட விட மாட்டாங்க, எல்லாம் செஞ்சிருவாங்க.
ஆமா.
ஆமாம்,
சக்க சக்க சக்கன்னு சொல்லி.
பலாக்கொட்டையை நல்லா வறுத்துட்டு
அந்தந்த ஊர்ல எது ஃபேமஸோ அதுதான்.
ம்.
அதே மாதிரி தான் இங்கேயும் பலா.
அடுப்புல போட்டு சுட்டு சாப்பிடலாம். மாமா பலாக்கொட்டை இந்த கொட்டை
ம்
ம்
அடுப்புல போட்டு அடுப்புல போட்டு சுட்டு சாப்பிடலாம்.
போட்டு சுடணும், அடுப்புல போட்டு சுட்டு சாப்பிடுவாங்க. ரொம்ப நாளா பலாப்பழம் கிடைக்காம அவஸ்தைப்பட்டு பழம் சாப்பிட்டு அவ்வளோ நாளாச்சு.
ஆமா ஆமா எவ்வளவு நாளைக்கு அப்புறம் நானும் எனக்கெல்லாம் உண்மைக்கு ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிட்றேன் பலாப்பழம்.
இங்க எங்க பார்த்தாலும் ப மரம் இருக்கு, ஆனா பழத்தை காணும்.
ஆனா எங்க போனாலும் பலா மரம் இருக்கும் இங்க.
எல்லா காயிலே எடுத்துடுறாங்க.
அதான் சொல்லுவாங்களே, water water everywhere but not drop to ட்ரிங்க்னு வாங்களே, அது மாதிரி தான் இது.
வெயில் அடிக்கிறதுனால நாங்கள் சந்தைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம்.
ம்
வாங்கிட்டு வந்த பொருளெல்லாம் பிரித்து வச்சாச்சு.
ம்.
இப்போ இந்த ஜெமி பல் டாக்டர் கிட்ட போயிட்டு வந்துச்சு.
ஜெமிக்கு பல்லு இல்லைன்ட்டு ரம்புட்டானை வந்து ஜூஸ் போட்டு குடிக்குது.
அதனால ரம்புட்டானை வந்து ஜூஸ் போட்டு குடிக்குது.
ப- பல் பல்லில்லாத கிழவங்களுக்கு ஜூஸ்
ஒக்கப்பள்ளி
இந்த கொட்டையை முளைக்க போட்டா முளைக்குமா?
முளைக்கும் முளைக்கும்.
வேணாம் மல் ஏ உனக்கு பலாமரமா இல்லை இங்க?
இல்ல ஒரு நல்ல இது.
இல்ல இல்ல, இது நீங்க என்னதான் பலாமரத்தை போட்டாலும் இங்க ஊழாம்பழமா தான் போயிடும் அது.
இல்ல சார், அதுதான். ம், கண்டிப்பா அதுதான்.
அப்படியா ஐயா?
அது என்னவோ தெரியல. அது
அது ப பலாப்பழம் மாத்திரம் நம்பி போட முடியாது. இது நல்ல பழம்.
ஆ, அதுதான் சொன்னாங்க வித்தியாசம்.
ம்
தோலோட போட்டா ஒரு பழ மரம் வருமா, தோலை உரிச்சிட்டு போட்டா ஒரு மரம்.
ம் ஏன்னா நம்ம வீட்டு பின்னால இருக்குல்ல, இங்க பின்னால இருக்க மரம்.
ம்
நல்ல அது இந்தியால இருந்து வந்த கொட்டை பாமா.
இல்ல இல்ல, இங்கே இருந்து இல்ல, நியோமி ஆண்டி கொடுத்தது. நியோமி ஆண்டி வீட்டுல வெள்ளவத்தையில அவங்க ஹாமஸ் வீட்டுல ஒரு மரம் இருக்குது, அவ்வளோ நல்லா இருக்கும்.
அதுதான் இப்படிதான் வருமா, தோலோட போட்டா
அப்ப நான் என்ன பண்ணேன், அவங்க எனக்கு ஒரு பீஸ் கொடுத்தாங்க.
அந்த மாதிரி வித்தியாசம் இருக்கு.
எப்போதும் நாங்க அங்க இருக்க நேரம் ஒரு பீஸ் கொடுப்பாங்க எங்களுக்கும். ஆஹ் வந்துச்சுது, சாப்பிட்டுட்டு அந்த கொட்டை நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு வேவல் மடியில கொண்டு வந்து வச்சு கொண்டு வந்து போட்டேன்.
ஏமா இதை ஒழுங்கா உரிப்பா.
இதான் அங்க வளர்ந்துருக்கு ஊழாம்பழம்.
ஊழாம்பழம் தான் இங்க வர்றது ஊழாம். நீ அப்ப இதுதான் ட்ரை பண்ணி.
அது வந்து உரிக்காம போடணுமா தோலை?
எனக்கு அதெல்லாம் தெரியாது அந்த நேரம். கொட்டை இருந்துச்சு, கொண்டு வந்து போட்டேன், அவ்வளவுதான்.
இப்போ இப்போ தெரிஞ்சுக்கோங்க. இப்போ சொல்லியிருக்கிறாங்க அந்த மாதிரி போட்டா அப்படி வளருமா. அன்னைக்கு ஒரு வீடியோல சொன்னாங்க.
அப்ப நம்ம என்ன செய்வோம், ஒன்று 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 அப்படியே கொட்டையோட போட்டு பார்ப்போமா?
ம் நாங்கள் ஈவினிங் ஒரு ஃபைவ் ஃபார்ட்டி இருக்கும் சும்மா வாக்கிங் போயிட்டு இருந்தோம். அப்போது நம்ம தோட்டத்தில் போயிட்டுருக்கும் போது கொழுந்து மலையை சுத்தம் பண்ணி புல்லெல்லாம் வெட்டி ஓரத்தில் போட்டு வச்சுருந்தாங்க.
அது பார்த்திங்கன்னா காஞ்சி போய் அசிங்கமாக இருந்துச்சு, பார்க்குறதுக்கு குப்பை மேடு மாதிரி. சரி இதெல்லாம் எரிச்சிடலாமேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இழுத்து போட்டு எரிச்சிட்டு இருந்தோம். அப்போது டைம் ஆகுதுல, இருட்ட ஆரம்பிக்கும் போது சில்லுன்னு கொஞ்சம் குளிர்ற மாதிரி சிலு சிலுன்னு இருந்தது. அப்போ இதை எரிக்கும் போது கொஞ்சம் வார்மாக இருந்துச்சு. தக்க தக்கன்னு அப்படி எரியுது. எங்களுக்கு ஒரு பயம் என்னென்னா, காலையிலேருந்து வெயில் அடிக்குதுல்ல, சூட்டுக்கு பக்கத்தில் எங்கன்னா பிடிச்சிக்க போகுதுன்னு பயந்துகிட்டே எரிச்சிட்டு இருந்தோம். ஆனால் ஒன்றும் ஆகலை. அப்படி பிடிச்சிதுன்னா அணைக்க ரொம்ப கஷ்டமாயிடும். எல்லாத்தையும் எரிச்சிட்டு பக்கத்தில் இருந்து எல்லாம் அணைதான்னு பார்த்துட்டு அப்புறம் இருட்ட ஆரம்பிச்சிது. சரி வீட்டுக்கு போகலான்னு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். அது வரைக்கும் எல்லாரும் சேஃபாக இருங்க. பாய்.